meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். முதற் செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 7 பேரை படுகொலை செய்யும் நோக்கில வந்து ஒரு உல்லாச பயணிகள் தங்குகின்ற ஒரு ஹோட்டல் மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டு இந்த படுகொலை செய்வதற்கான சதி முறியடிக்கப்பட்ட சம்பவம். சார் ஒலுகல தலைமையிலான அணியினர் தான் இது கச்சிதமாக இந்த ஆபரேஷனை செஞ்சு முடிச்சாங்க அப்படின்னு ஒரு விஷயத்துக்காக ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க மற்றும் பொலிஸ்மா அதிபர் இருவருமே போன் ஊடாக தனது வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவம் எதனால் நடந்த, யாரை இலக்கு வச்சாங்க, எதற்காக இலக்கு வச்சாங்க அப்படின்ற பல்வேறு விஷயங்களை கொஞ்சம் விரிவா பேசலாம் வாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னால இந்த சதி பற்றிய செய்தி சார் ஒலுகல அவங்களுக்கு கிடைக்குது. உடனடியாக ரொம்ப ரகசியமாக சூட்சமமான முறையில பகிரங்கப்படுத்தினா கருப்பாடெல்லாம் போட்டு கொடுத்துரும் இல்லையா, அதனால ரொம்ப ரகசியமாக இதை வந்து விசாரிக்க ஆரம்பிக்காங்க. எப்படி இதை சுற்றி வளைக்கலாம், எப்படி கைது செய்யலாம், இதை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம். காரணம் என்னடா, சுற்றுலா விடுதி இல்லையா, அதுல ஒரு குண்டு தாக்குதல் நடந்துட்டா மிகப்பெரிய ஒரு சவால் சுற்றுலாத்துறைக்கு ஏற்படும், உலக அரங்கில் இது ஒரு பேசுபொருளாக மாறும் அப்படின்றதுனால ரொம்ப ரகசியமா செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல ரொம்ப குறியா இருந்தாங்களாம் ஒலுகொல சேர். கச்சிதமாக விசாரணைகள் போய்த்து முடியுது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறித்த நபர் வந்து ஒரு வீட்டுல தங்கி இருப்பதான செய்தி கிடைக்குது. அதுவும் குறித்த தினத்துல தான் பர்த்டே ஃபங்க்ஷன்ல இவங்கெல்லாம் கலந்து கொள்ளுகிற சந்தர்ப்பம் இந்த ஹோட்டல்ல. அதே தினத்துல தான் தாக்குதலும் நடத்துவதற்கு திட்டமிட்டாங்க. இறுதி நேரம் என்பதில் ரொம்ப பரபரப்பாகும் பதட்டத்தோடு சார் ஒலுகுல அவங்க வந்து குறித்த வீட்டை சோதனையிட ஆரம்பிக்காங்க. சுதாகரிச்சு கொண்ட வீட்டுல இருந்து ஒரு நபர் தப்பி ஓடுறாரு. அவர் வைத்திருந்ததாக சொல்லப்படுகின்ற துப்பாக்கி, ரிவால்வர் துப்பாக்கி ஒன்று கைப்பற்றப்படுது. கூட வீட்டை சோதனை செஞ்சதுல ஒரு ஆசாமி சிக்கிறாரு. அந்த ஆசாமியை பிடிச்சு விசாரணை செஞ்சதுல தான் தெரிய வந்திருக்குது, இந்த ஒரு விஷயத்தை வந்து திட்டமிட்டு செய்வதற்கான முழு ஏற்பாடையும் அவங்ககிட்ட தான் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஆசாமியோட சேர்த்து வந்து T56 ரக துப்பாக்கி ஒன்றும் கைப்பற்றப்படுது. கூடவே 30 தோட்டாக்களும் அதே போன்று ஒரு மெகசின் ஒன்றும் கைப்பற்றப்படுறதோட மேலதிக விசாரணைகள் தெரிய வந்தது வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு கை குண்டை வந்து பத்திரமாக புதைச்சி வச்சது, அதையும் கண்டுபிடிக்கிறாங்க. கூடவே இதுக்கு பயன்படுத்த வைத்திருந்த ஒரு பல்சர் ரக பைக்கையும் கைப்பற்றுறாங்க. மேற்கொண்டு விசாரணை செஞ்சதுல தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறித்த சுற்றுலா பயணிகள் தங்குகின்ற அந்த விடுதியினுடைய ஓனரை படுகொலை செய்யணும், கூடவே அவருடைய குடும்ப உறுப்பினர் 7 பேரையும் சேர்த்து போடணும். துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதுக்கு பிறகு வந்து அப்படியே குண்டு வீச்சை ஏற்படுத்தி அந்த ஹோட்டல் மீது தாக்குதல் நடத்தணும் அப்படின்ற ஒரு கன்றக்க தனக்கு கொடுத்ததாக சொல்லியிருக்கிறாரு. யார் அந்த ஆசாமி அதை கொடுத்தவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிநாட்டுல இருந்து கொண்டு பல்வேறு போதைப் பொருட்களை கடத்துகின்ற ஆமிச்சூட்டி அப்படின்னு சொல்லப்படுகிறவர் தான் கொடுத்திருக்கிறாரு. யார் இந்த ஆமிச்சூட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹரக்கட்டாவினுடைய வலது கையாக செயல்பட்டவர். ஹரக்கட்டா மடகஸ்கர்ல இருக்கும்போது இவருடைய போதை வியாபாரங்களை இங்கு செஞ்சவர். இவர் ஒரு கேர்னல் தரத்துல இருக்கின்ற ஒரு இராணுவ வீரர். ஒரு கட்டத்துல வந்து 50 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருளோட ஆமி KDH வேன்ல அதை கடத்திய சம்பவத்துல கைது செய்யப்பட்டு உள்ள போனவர் பிணையில வெளியே வந்து வெளிநாட்டுக்கு பறந்து போனாரு. ஹரக்கட்டா சம்பந்தமான அனைத்து குற்றங்களையும் இங்க கச்சிதமாக போதை வியாபாரமா இருக்கலாம், ஆள் போடுறதா இருக்கலாம், ஆட்டம் போடுறதா இருக்கலாம், எல்லா விஷயங்களையும் கச்சிதமாக இங்க அவங்களுக்காக செஞ்சவர். குடு சலிந்துவோட இணைந்து பல்வேறு குற்றச்செயல்களை செய்வதாக தெரிய வந்திருக்கு. குடு சலிந்து ஹரக்கட்டாவினுடைய சகபாடி இவர் தான் இந்த கன்றத்தை இவருக்கு கொடுத்ததாக சொல்லப்படுது. இந்த மாட்டிப்பட்ட ஆசாமி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தங்கல்ல பிரதேசத்தை சேர்ந்தவர், 35 வயது மதிக்கத்தவர், 5 வருடம் இராணுவத்துல சேவையாற்றி பாஞ்சு போனவர். பாத்தீங்களா, எங்க சுத்தி வளைச்சு போங்களே, பாஞ்சு போன ஒரு இராணுவ வீரன் அந்த செயலுக்கு பின்னால இருந்திருப்பான். சரி, எதற்காக இந்த சுற்றுலா பயணிகள் தங்குகின்ற இந்த ஹோட்டலுடைய ஓனரை டார்கெட் பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு கதை இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஓனருடைய சகோதரர் வந்து இன்னொரு ஹோட்டல் ஓனரை வந்து மிரட்டியிருக்கிறாரு, வாய் தர்க்கத்துல வாய் சண்டையில ஈடுபட்டிருக்கிறாரு. அதனாலதான் இவரையும் இவருடைய குடும்பத்தையும் போட்டு தள்ளுவதற்கான ஒரு ஏற்பாடை இவர் செஞ்சிருக்கிறாரு. இந்த மிரட்டப்பட்ட ஹோட்டல் ஓனர் வந்து ஹரக்கட்டாக்கு ரொம்ப நெருக்கமானவர்னு சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் இப்போதைக்கு ஒரு ஆரோக்கியமான விடயமா பார்க்கப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை அந்த ஃபங்க்ஷன்ல இந்த குடும்ப உறுப்பினர்கள் 15 பேர் அந்த பர்த்டே ஃபங்க்ஷன்ல கலந்து கொள்வதாக இருந்ததாக சொல்லப்படுது. ஒருவேளை அந்த துப்பாக்கி பிரயோகத்துல 15 பேரும் இறந்துட்டால், கூடவே அந்த ஹோட்டல்ல வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தங்கியிருந்து அவர்களோட உயிருக்கு மீதும் ஆபத்து வந்திருந்தால், ஹோட்டலுக்கு குண்டு வச்சாச்சு அப்படின்னு ஒரு செய்தி தீக்காடா பரவிட்டால் நிச்சயமாக சத்தியமாக இது இலங்கையினுடைய சுற்றுலாத்துறையில மிக பெரும் பிரச்சனையை உண்டு பண்ணும் என்பதுதான் இப்போது எழுந்திருக்கின்ற ஒரு விஷயம். இந்த விஷயத்தை கச்சிதமாக செய்து முடித்த சார் ஒழுகுல அவங்களுக்கும் அவங்களோட டீமுக்கும் ஒரு நாட்டு பிரஜையாக நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதில் அகமகிழ்வடைகிறது meezantv. உங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கமெண்ட்ல கண்டிப்பாக தெரிவிக்கலாம் என்ற ஒரு வினயமான ஒரு வேண்டுதலோட இதுல இன்னொரு ஆரோக்கியமான விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேசிய பாதுகாப்புக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி 21ஆம் தேதி நுகேகொட பேரணிக்கு ஆள் சேர்க்கிறதுக்கு நல்ல ஒரு விஷயம் கிடைச்சிருக்கும். ஆனா அந்த ஒரு விஷயமும் வாய்ப்பில்லாமல் போனது என்பது ஆரோக்கியமான விடயம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பௌத்த மதத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி திருகோணமலை வரைக்கும் போய் புத்தர் சிலையை வைக்க முடிஞ்ச தேரர்கள்ல செய்தி தீக்காடா பரவுற சந்தர்ப்பத்துல தான் அனுராதபுர பிரதேசத்துல மிக முக்கியமான ஒரு தேவாலயத்தினுடைய ஒரு பன்சலையினுடைய கப்புவா வேட்டை இறைச்சிகளுடனும் ஆமையுடனும் ஆமை முட்டைகளுடனும் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சிங்கள செய்திகள் எப்படி வெளியாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோடீஸ்வர கப்புவா கைது அப்படின்னு சொல்லித்தான் இந்த கப்புவாவுடைய செய்தியை வெளியிட்டாங்க. இந்த செய்தி எப்படி பதிவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வன ஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களத்தில் அதிகாரிகள் வந்து குறித்த கப்புவாவோட வீட்டை சோதனையிட போறாங்க. அமைதியா பேசினாங்க. வீட்டை கொஞ்சம் செக் பண்ணணுமே அப்படின்ற நேரம் எந்த பதட்டமும் இல்லாம வாங்களே பாருங்களே அப்படின்னு சொன்னாரு. உடனடியாக அப்படியே பின்பக்கமா போனாங்க. ஒரு பெரலை திறந்து பார்த்தாங்க. கிட்டத்தட்ட 6 ஆமைகள் உசுரோடு இருக்குது. அதுவா சார், தோட்டத்துக்குள்ள வந்த ஆமைகளை ஜீவ காரணியம் சொல்லி பிடிச்சு வச்சிருந்தோம். இப்ப டிராக்டர் வருது, குளத்துக்கு அனுப்பிடுவோம் அப்படின்னு ஒரு கதையை அளந்து விட்டாரு. அப்படியா, நல்ல விஷயமே அப்படின்னு சொல்லி இன்னொரு இடத்தை செக் பண்ணி பார்த்தா 14 ஆமை முட்டைகள் வந்தது பிடிச்சு வச்சுங்க. குளத்துக்கு போற வழியில தானே இத்தனையும் அது இட்டு தொலைச்சிச்சு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்க ஆரம்பிச்சாங்க. ஆமா சார், ஆமா அப்படித்தான். சரி பரவாயில்ல, வீட்டுக்குள்ள கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா அதிர்ச்சி மேல அதிர்ச்சி. அதுக்குள்ள முள்ளம்பண்டி இறைச்சி ஒரு பார்சல், மர இறைச்சி ஒரு பார்சல், மான் இறைச்சி ஒரு பார்சல், உடும்பு இறைச்சி ஒரு பார்சல், ஏன் ஆமை இறைச்சி ஒரு பார்சல் இருந்திருக்குது. இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு, நீங்க தானே மாமிசத்துல கை வைக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரிய தேரர் ஞானசில தேரருக்கு உடும்பிறைச்சி பிடிக்கும், அதனால இவையெல்லாம் அவருக்கான தானமாக கொடுக்க வச்சிருக்கிறோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாரு. தேரருக்கு தானம்டா வனவிலங்குகளை தான் படுகொலை செஞ்சு கொலை செஞ்சு சுட்டு புசுக்கி ஃப்ரிட்ஜில் அடுக்கி வைப்பீங்களா அப்படின்னு கேள்வியையும் அவங்க கேட்க ஆரம்பிச்சாங்க. கூட கொஞ்சம் பரிசோதனை செஞ்சு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி ரொக்கரை திறந்து பார்த்தா 50 லட்சம் 500 ரூபா நோட்டு. இதைப்படி கேட்டதுக்கு டிராக்டரை வித்து சேர்த்து வச்சிருக்க பிள்ளைகளை படிக்க வைக்கணும் இல்லையா, அரசு எங்களுக்கு எல்லாம் சம்பளம் தாரல அப்படின்னு ஒரு கதையை அளக்க ஆரம்பிச்சாரு. இன்னொரு பட்டியை திறந்து பார்த்தா கொத்து கொத்தா நகை. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரோ தெரியல. சரி, அதுக்கு மேல அவங்க கேட்கவும் விரும்பல. மேல விசாரணை செஞ்சதுல கையில ஒரு மிக முக்கியமான ஒரு வளையம் ஒன்று போட்டிருந்தாரு. அதை அந்த அதிகாரி எடுத்து தொட்டு பார்த்தாரு. அது என்னன்னு பார்த்தா யானை தந்தத்தில் இருக்கிற முத்தால செய்யப்பட்ட வளையம். இது எப்படி உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு கேட்ட நேரம் அவர் சொல்லியிருக்காரு, பெரிய தேரர் தந்து அன்பளிப்பாக தந்தது அப்படின்னு சொன்னாரு. இப்போ அந்த கையில அதிகாரிகள் வந்து கைவிலங்க மாட்டி அனுப்பி வச்சாங்க, போச்சேருங்க சிறைச்சாலைக்கு, கப்புவா வேலையை இருக்கிறவங்க பார்த்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி. ஞானசார தேரருக்கோ, பலாங்கோட கசப்ப தேரருக்கோ, அத்துருளிய ரத்தன தேரருக்கோ, இங்க பெட்டிக்குள்ள இருக்கிற தேரருக்கோ நேரமும் இல்லை காலமும் இல்லை. ஒரு பக்கத்துல போதை, ஒரு பக்கத்துல பாதாள குழுக்களுடைய அட்டகாசம். பௌத்த மதத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி திருகோணமலை வரைக்கும் போய் சிலை வைக்க தெரிஞ்சவங்க இது பற்றியெல்லாம் கதைக்கிறதுக்கு அவங்களுக்கு நேரமும் இல்லை காலமும் இல்லை. மற்றொரு செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, america வும் ஆஸ்திரேலியாவும் இணைந்து இலங்கைக்கு எமது நாட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட PH-57 ரக 10 ஹெலிகாப்டர்களை அன்பளிப்பாக கொடுக்கிறதோட C-130 ரக 2 இராணுவ விமானங்களையும் அன்பளிப்பு செய்வதான செய்தியை ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க அவங்க கூறியிருந்த செய்தி ரொம்ப சந்தோஷகரமான செய்தியாக பார்க்கப்படுது. இப்போதைக்கு 2 ஹெலிகாப்டர்களை வழங்கியதாகவும் சொல்லப்படுது. இந்த ஹெலிகாப்டர் சுற்றி வளைப்புகளுக்கு தகுந்ததாக சொல்லப்படுது, உகந்ததாக சொல்லப்படுது. அமெரிக்காவினுடைய கடற்படையினர் தான் இதை பயன்படுத்தி வந்ததாகவும் சொல்லப்படுது. அதே நேரம் கடல்ல வந்து சட்டவிரோதமான கடத்தல்களை துல்லியமான முறையில பின்தொடர்ந்து அதை சோதனை நடத்துவதற்கும் சுற்றி வளைப்பை நடத்துவதற்கும் சால சிறந்தது என்பதோட நீண்ட நேரங்கள் ஒரே இடத்துல சுற்றக்கூடியதும் நடந்து போறவரையும் பின்தொடரக்கூடியது, வேகமாக போகின்ற வாகனங்களையும் பின்தொடரக்கூடிய அதற்கான கெப்பாசிட்டியை கொண்ட ஹெலிகாப்டர் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. எனவே கடல் மார்க்கமாக போதைப் பொருட்கள் கடத்தல்களை தடுப்பதற்காகத்தான் america இந்த ஒரு அன்பளிப்பை செய்ததாகவும் சொல்லப்படுது. இந்த ஹெலிகாப்டருடைய தொகை என்ன அப்படின்னு பார்த்தாங்க, பெறுமதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெக்ஸ் இல்லாமல் கிட்டத்தட்ட 36 கோடி பொறுமதி அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரம் இந்த விமானத்தினுடைய பொறுமதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெக்ஸ் இல்லாம 2150 கோடி தொடக்கம் 3000 கோடி வரை இதனுடைய பெறுமதி நிர்ணயிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் அரசுடைய இந்த போதைக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு america உதவி செய்வது என்பதும் உளவு பார்த்து தகவல் கொடுப்பதை தாண்டி இப்போது இராணுவ உதவிகளையும் செய்து வருவது என்பது அரசின் மீது america கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை சொல்லுது. கடந்த காலங்களில் விமர்சனம் சொன்னாங்க, அமெரிக்காவோட அறிக்கை நீங்க ஏற்றுக்கொள்ளலையா, வரிய தலைமையில சுமத்தி பொருளாதார ரீதியா பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி ரணில் விக்ரமசிங்க, உதய கம்மம்பில போன்றவங்க மிரட்டி பார்த்தாங்க. இப்போது அரசு மீது நம்பிக்கை வந்து வரலாற்றுல இதுவரைக்கும் america ராணுவ உதவிகள் என்று சொல்லி இலங்கைக்கு எதையுமே செய்யல. அவர்களுடைய ஆஸ்திரேலியாவினுடைய பல கோடி பொறுமதியான இந்த விமானங்களை கொடுத்து உதவுவதற்கான காரணமே போதைக்கு எதிரான நடவடிக்கை தான். இது குறித்து இப்போது வாசுதேவ நாணயக்காரர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன பொறுத்த வகையில எந்த அரசும் செய்யாத இரண்டு விஷயங்களை இந்த அரசு செஞ்சிருக்கிறது. ஒன்று வந்து போதை வர்த்தகம் அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் முகமாக பல்வேறு வேலை திட்டங்களை செய்யறாங்க. அதே போல ஆயுத கலாச்சாரம், பல்வேறு ஆயுததாரிகளை கைது செய்து பல ஆயுதங்களை இப்போது கைப்பற்றியிருக்கிறாங்க. ஆரோக்கியமான விடயமாக பார்க்கிறேன். இதற்காக மட்டுமே அரசுக்கு பூர்ண அனுசரணை நான் வழங்குவேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லி இருந்தாரு. வாசுதேவ நாணயக்காரர் யார் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். மஹிந்த ராஜபக்ஷ அவங்களோட மிக நெருக்கமாக இருந்தவர். அரசு செய்கின்ற நல்லதை ஆதரிக்கணும், பிழையாக பயணித்தால் பிழை என்பதை சுட்டி காட்டணும். முன்னே நாள் அரசியல்வாதிகள் கூட இதுக்கு அனுசரணை வழங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க என்பது ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்படுது. எனவே போதை இல்லாத, ஆயுதம் இல்லாத ஒரு நாடும் தேசமும் உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.